அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி சீவலப்பேரி அடுத்து உள்ள திருத்து கிராமத்தில் பிறந்தவர் v. கருப்பசாமி பாண்டியன். அவர் 25 வயதிலேயே அந்த காலகட்டத்தில் எம்ஜிஆருக்கு விசுவாசியாக இருந்தார். அவர் படம் என்றால் ஓடி ஓடி அந்த படத்தை பார்ப்பார். அந்த அளவுக்கு அவர் மீது ஒரு வெறி கொண்ட ஒரு ரசிகனாகவும் இருந்தார். இவருடைய செயல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கே தெரிந்திருக்கின்றது. அந்த அளவுக்கு இவர் எம்ஜிஆர் கட்சி தொடங்கியவுடன் திருநெல்வேலியில் வேலை செய்திருக்கின்றார். அதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அது எம்ஜிஆருக்கு தெரிந்திருக்கின்றது. சட்டமன்ற தேர்தல் அப்போது நடந்திருக்கின்றது. ஆலங்குளம் தொகுதியில் வேட்புமனு தாக்கல் செய்த அனைவரும் பெயரையும் பார்த்துவிட்டு கருப்பசாமி பாண்டியன் பெயர் மட்டும் அதில் இல்லை. ஏன்னா இவர் சீட்டு கேட்கவில்லை. இவர் கட்சிக்காக உழைத்து வருகின்றார். ஆனால் கட்சியில் எந்த சீட்டும் அவர் கேட்கவில்லை. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் என்ன செய்தார் என்றால், நேரடியாக கருப்பசாமி பாண்டியனை சென்னைக்கு வரவழைத்து அவரை கருப்பசாமி என்று தான் அவர் அழைத்திருக்கின்றார் செல்லமாக. உங்களுக்கு ஆலங்குளம் சட்டசபை தொகுதியில் எம்எல்ஏவாக நிற்பதற்கு சீட்டு கொடுத்துள்ளேன், அங்கு வேட்புமனு தாக்கல் செய்யுங்கள் என்று சொல்லி அனுப்பி வைத்துள்ளார். கருப்பசாமி பாண்டியனுக்கே இது ஒரு ஆச்சரியமாக இருந்தது. உடனே அவர் தலைவர் சொல்லிவிட்டார் என்று வேட்புமனு தாக்கல் செய்து தேர்தலில் நின்றார். அப்பொழுது எம்ஜிஆரே வந்து அந்த தொகுதியில் பிரச்சாரம் செய்தார். அமோகமாக வாக்குகள் பெற்று முதன் முதலாக சட்டப்பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதன் பிறகு மாவட்ட செயலாளராக இருந்தார். மாவட்ட செயலாளர் என்றால் அவருடைய செயல் அபரிமிதமான செயலாக இருந்திருக்கின்றது. இப்பொழுதெல்லாம் மாவட்ட செயலாளர்கள் வடக்கு, தெற்கு, மேற்கு, மத்திய இப்படி மாவட்ட செயலாளர்கள் போட்டு நிர்வாகத்துக்காக வசதிக்காக மாவட்ட செயலாளர்கள் போடுகிறார்கள். ஆனால் கருப்பசாமி பாண்டியன் அந்த காலத்தில் காலகட்ட சூழலில் மாவட்ட செயலாளராக திருநெல்வேலி மாவட்டம்னா தென்காசி, கடையநல்லூர், வாசுதேவநல்லூர், இங்கு ராதாபுரம் அந்த பகுதிக்கெல்லாம் திருநெல்வேலி மாவட்டம்தான். அங்கே முழுவதும் அவருக்கு தெரியாத இடமும் கிடையாது, தெரியாத நபரும் கிடையாது. அனைத்து மதத்தை சார்ந்தவர்களும் அனைத்து சாதியை சார்ந்தவர்களும் எந்த பிரிவை சேர்ந்தவர்களும் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற எண்ணம் கொள்ளாமல் இறங்கி வேலை செய்துள்ளார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வளர்ச்சிக்காக தென் மாவட்டங்களில் பெரும் பகுதி இவருடைய உழைப்பும் அந்த நேரத்தில் இருந்திருக்கின்றது. எம்ஜிஆர் நெல்லைக்கு வந்தால் அவர் அந்த காரில் தான் இவரும் சேர்ந்து செல்வார். அந்த அளவுக்கு இவர் மீது பொறுப்பான மனிதர் என்று எம்ஜிஆர் உணர்ந்திருக்கின்றார். அவர் இருக்கும் காலம் வரைக்கும் மாவட்ட செயலாளராக அவர் பணிபுரிந்திருக்கின்றார். சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார். அமைப்பு செயலாளராக இருந்திருக்கின்றார். கழக துணை பொதுச் செயலாளராக இருந்திருக்கின்றார். பொதுக்குழுவில் இருந்திருக்கின்றார். இப்படி பல்வேறு விதமான பதவிகளில் பொறுப்புகளில் வகித்துள்ளார். ஆனால் அவர் கட்சி வேலையை திறன்பட செய்யக்கூடிய ஒரே ஒரு மாவட்ட செயலாளர்னா அவர் தான்.
திருநெல்வேலியை பொறுத்தளவில் எத்தனையோ மாவட்ட செயலாளர்கள் வந்தார்கள், இருந்தார்கள், செய்தார்கள். அப்படியெல்லாம் என்ன, மாவட்ட செயலாளர் என்றால் அவர்தான் இரும்பு மனிதன், நெப்போலியன் அப்படின்னு பேர் வாங்கினவர். அவர் உயரமும் அவர் நிமிர்ந்த நிலையும் அவர் நடந்து வருவதும் பார்க்கும்போது அவர் எல்லாரும் வந்து இப்போ இங்கே வந்து திருநெல்வேலி எடுத்துக்கிட்டால் காணான்னு தான் அழைப்பாங்க. காணான்னா எல்லோருக்கும் தெரியும். இந்த 333ன்னு அவருடைய கார், அந்த கார் வருகிறது என்றால் காணாவின் வண்டி செல்கிறது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அவ்வளவு மரியாதையாக உயர்ந்த நிலைக்கு அந்த கட்சி மேலிடத்திலும் இருந்தார். பிறகு திமுகவிலும் அதே போல் இருந்திருக்கின்றார். இப்படி பல்வேறு பரிமாணங்களில் அரசியல் கட்சியில் 20 வயதில் இருந்து இன்று 76 வயது வரைக்கும் அவர் அரசியலிலேயே வாழ்ந்து, அரசியலிலேயே அமைத்து, அரசியலுக்காகவே வாழ்ந்து இப்போ வயது முதிர்ந்த காரணத்தால் அவர் காலமாயிருக்கின்றார். இந்த இழப்பு அவர் குடும்பத்துக்கு பெரிய பேரிழப்பு, குறிப்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு பேரிழப்பு அப்படின்னு சொல்லலாம். அவருடைய மறைவுக்கு ஆழ்ந்த இரங்கலை அனைவரும் சொல்வோம். வணக்கம்.